ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், வீட்டில் நண்டு வளர்க்குறத பற்றி எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நண்டு வளர்க்குறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. அதுவும் இல்லாமல் நமக்கு பொழுதுபோக்கு கூட உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், நண்டு வந்து எப்படி வளர்ப்போம், எந்த இடத்துல வளர்ப்போம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு சரியான தொட்டி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்டு வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல விதமான தொட்டி வந்து அதுக்கு தேவை. அதாவது நண்டு வளர்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அளவு தண்ணி எப்பொழுதும் தேவைங்களோ, அதாவது ஒரு நண்டுக்கு 5 to 10 கேலனும் சுமார் 19லேருந்து 38 லிட்டர் தண்ணி வந்து தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே பல நண்டு வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொட்டியோட வகை அப்படி என்னன்னு கேட்டால், தொட்டி வந்து பிளாஸ்டிக் தொட்டியாகவும் இருக்கலாம், இல்லை அப்படின்னு கேட்டால் கிளாஸ் அந்த மாதிரி தொட்டி வளர்க்கணும். ஸோ அதுக்கு முக்கியமாக வந்து மூடி தேவை, இல்லைன்னா வந்து நண்டு வந்து தப்பிச்சு ஓடிடும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லியிருக்காங்க. ஸோ தொட்டி வந்து எப்படி அமைக்கலாம்னு கேட்டால், அதுக்குள்ளே மரம் செடி, அந்த நண்டுக்கு எதுவும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு அதுக்குள்ளே மரம் செடி எல்லாம் வைக்கலாம். அதில் பாறை வைக்கலாம், அந்த மாதிரியானலாம் நமக்கு வந்து வைக்கலாம். அதாவது வந்து ஒரு பக்கம் தண்ணி இருக்கிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து மேடாக மணல் இருக்கிற மாதிரியும் வைக்கணும். ஏன்னா அதாவது நண்டு வந்து ஓடி விளையாடுறதுக்கெலாம் வந்து அது தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நண்டு வந்து ஓடி ஒளிஞ்சிக்கும், மண் பக்கத்தில் வந்து அதிகமாக உள்ளே போகும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பக்கம் வந்து மேடாகவும் ஒரு பக்கம் வந்து நிலப்பகுதியாகவும், ஒரு பக்கம் நீராகவும் ஒரு பக்கம் நிலப்பகுதியாகவும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் மறைஞ்சு விளையாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அலங்கார பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் பாறை, சின்ன சின்ன கல், புல், இல்லை மரம், அந்த மாதிரியான வந்தெல்லாம் அதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீரை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சில நண்டு வந்து நன்னீர் நண்டாகவும் இருக்கும், சில நண்டு வந்து உப்பு நீர் நண்டாகவும் இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது, இது நன்னீர் நண்டும் இருக்குது, உப்பு நீர் நண்டும் இருக்குது. ஸோ இப்போ உப்பு நீர் நண்டுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், மேரின் சால்ட் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, சரியா? அந்த வகையான சால்ட் மிக்ஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு நீர் வாழ்கிற நண்டுக்கு, சரியா? இதே நன்னீர் நண்டுக்கு நம்ம எப்போதும் இது பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து நீரை வந்து சுத்திகரித்து பராமரித்து அந்த நண்டை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நீரோட பராமரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எந்த ஒரு அழுக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம பராமரித்து அந்த நீரை வந்து வச்சுக்கணும். இது பார்க்குறது இப்போ இந்த ஒரு நண்டு வந்து நன்னீர் நண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட உப்புத்தன்மையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், அதுக்கு வந்து நான் கொடுத்துருக்க பாருங்க ஹைட்ரோமீட்டர், இதை வச்சு உப்புத்தன்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா வந்து ரெஃப்ளெக்ட்ரோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சும் கூட உப்புத்தன்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நண்டு எந்த வகையான உணவு பழக்கங்கள் எடுத்துக்கும் அப்படின்னு கேட்டால், கேரட்டு, வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் கீரை வகை, இது மாதிரியான நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே ஃப்ரூட்டில் என்னென்ன சாப்பிடும் அப்படின்னு கேட்டால், ஆப்பிள் சாப்பிடும், அப்புறம் வந்து பனானா நம்ம வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கிரேப்ஸ் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த உறைந்த மீன் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் குக்கிங் பண்ண ஃபிஷ் கூட சாப்பிடும்.
நம்ம சமைச்ச மீன் கொடுக்கலாம். அப்புறம் சமைச்ச கோழி அது கொடுக்கலாம். அப்புறம் வந்து இறால் அது வந்து குக்கிங் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த மெரின் சால்ட்னு சொன்னேன்னே, அது வந்து இந்த மாதிரி அனிமல் பெட்ஸில் வந்து கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி அனிமல் பெட்ஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ நண்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது நம்ம வந்து ஸோ பக்கத்தில் நம்மக்கிட்ட அனிமல் பெட்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே போய் நண்டுக்கு நமக்கு என்னென்ன தேவை, அது வளர்க்குறதுக்கு என்ன விதமான இதெல்லாம் வந்து தேவை அப்படிங்கிறது நம்ம போய் அங்கே போய் வாங்கிக்கலாம். ஸோ நண்டுக்கு வந்து கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்காக முட்டையோட ஓடெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதோட ஓடு வந்து வலுவாக இருக்கிறதுக்கு முட்டையோட ஓடை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மோல்டிங், அதாவது நண்டு வந்து தோல் உரிக்கும். சரியா? பார்த்தீங்களா, அந்த பிக்சர்ஸில் உங்களுக்கே தெரியுது நண்டு எப்படி தோல் உரிக்குது அப்படிங்கிறது. ஸோ நண்டு வந்து தோல் உரிக்கிற நேரம் வந்து ரொம்பவும் பலவீனமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த நண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து அப்புறம் தோல் உரிச்சிருக்கும். ஸோ அதனால் நம்ம போய் நண்டை வந்து இடம் மாற்றுறோம், கொல்றோம், அதை போய் நகர்த்துறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்தில் நம்ம போய் நண்டை வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து தோலை உரிச்சிட்டு அதுக்கான ஒரு மறைவிடத்துலையோ இல்லைனா மணலுக்கு அடியிலையோ அது வந்து அழகாக புதஞ்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டில் வளர்க்குற நண்டை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தோம். என்னென்ன வகையான நண்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெர்மிட் கிராப்ஸ். இது பேர் வந்து ஹெர்மிட் கிராப்ஸ். ஸோ இந்த நண்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து நிலப்பகுதியில் வாழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இதுக்கு வந்து நீர் பகுதியும் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ள ஓடுகளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து தன்னுடைய கூடாகவே வச்சுக்கும். ஸோ இந்த இப்போ நண்டை வந்து தோல் உரித்து போடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நண்டை வந்து க்ளீன் பண்ண வேண்டிய, அந்த தோலை வந்து க்ளீன் பண்ண வேண்டியது கிடையாது. ஏன்னா சில நண்டு வந்து அந்த தோலை வந்து சாப்பிட்றதுனால அது மூலயமாவே வந்து இப்போ கால்சியம் வந்து நிறையாவே அந்த நண்டுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அதை க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் தொட்டியை வந்து நம்ம அப்பப்போ தொடச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபில்டர் கிராப்ஸ். இது ஒரு ஆண் நண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து ஆண் நண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட கரம் வந்து எப்படி இருக்குன்னா, இதுக்கு வந்து ஒரே ஒரு கரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, அதில் ஒரே ஒரு கால் மட்டும் பாருங்கள், நல்லாவே பெருசாகவே இருக்குது இந்த கால். இதுவும் வந்து நீர் மற்றும் நிலப்பகுதி ஆகிய ரெண்டு பகுதியுமே இது வந்து வாழும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ரெட் கிளாவ் கிராப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அழகான ஒரு சிகப்பு நண்டு. இந்த நண்டு இதை பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப பிரகாசமாக ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது இது அலங்கார நண்டுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அலங்கார நண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து இது எப்படி வாழும் அப்படின்னு கேட்டால், நீர் மற்றும்